வந்துட்டு போனாங்க. ஆனால் போனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமங்களில் கருப்பு கொடி ஏற்றி முத முத தொடங்கினது அண்ணன். உண்மையிலே அவரை கிளாப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது வெளியில எந்தெந்த போராட்டம் நடக்குது. நம்ம சேனலோட நம்ம அந்த இது பதிவு செய்யலாம், அந்த காணொலி நமக்கு வரலாம். ஆனால் ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோக்கள் பார்ப்போம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ 2009 உள்ள அந்த நிலங்கள்லாம் சட்டத்திட்டங்கள்லாம் அண்ணன் விஜய் அண்ணன் உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா அந்த ஐயா இமானுவேல் சேனோட அந்த விஷயம் முடிஞ்சோடனே அடுத்து முதல்ல நம்ம சின்னோடுப்பு மக்களுக்கு இதே மாதிரி இந்த வக்கீல்களை வந்து ஒருங்கிணைச்சு நம்ம அந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கணும்னு அண்ணன் அங்கே டிசைட் பண்ணாங்க. நாங்கள் அந்த இடத்துல இருந்தோம், பார்த்தனால அண்ணன் சொல்லி சட்ட ரீதியாக அவங்க வந்து இதில் கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ நம்மளோட இயக்கங்கள் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கட்சி இயக்கங்கள் அந்தந்த மாவட்டங்கள், அதாவது சின்னோடப்புக்கு இப்போ 11ஆம் தேதி வரைக்கும் தான், ஏன்னா 11ஆம் தேதி வரைக்கும் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம 11 இந்த ரெண்டு டைம் சப்போஸ் இதுக்கு முன்னாடியே அனைத்து மாவட்டங்கள் நம்ம எத்தனை இயக்கங்கள் இருக்கோ அவங்களோட இயக்கம் சார்ந்து அவங்களோட கட்சி சார்ந்து அந்தந்த மாவட்டங்கள்ல ஒரு நாளாவது வந்து நம்மளோட எதிர்ப்பை காட்டும், இந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு போராட்டத்தை காமிச்சா சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து கட்சி இயக்கம் இதெல்லாம் கடந்து தான் வந்து இங்கே வந்து மக்களுக்காண்டி நிற்கிறாங்க. இந்த மக்களும் வந்து எப்படியாவது இவங்க எல்லாம் நமக்கான நீதியை பெற்றுக் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரோட சப்போர்ட் இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அதே போல் என்னை பொறுத்தவரை சொல்லக்கூடிய விஷயம்னா, அவங்கவுங்க இயக்கம் சார்ந்து அந்தந்த மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும். இன்னைக்கு ஒரு மீடியா மூலியமா அதிர்வை ஏற்படுத்துறது வேற, ஆனா ஒரு இயக்கம் சார்ந்து ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் போது ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் அந்த அதிர்வை ஏற்படுத்தும் போது இது என்னடா பிரச்சனை வேற மாதிரி போகுது. ஏன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சுன்னு தெரியும். காலையில அவர் ஜெயக்குமார் அண்ணா வந்துட்டு அவர் கையோட நின்றுக்கிட்டு பெரியவங்க எல்லாம் வந்து உருண்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இயக்கத்தில் எல்லாரும் உள்ள வந்தோடனே அரசு மிரண்டுருச்சு. என்னடா திடீர்னு கேட்டு ஒரு 150 விடத்தை நம்ம இடிக்க போகும்போது திடீர்னு எப்படா சேர்ந்தாங்க, ஒவ்வொரு வகையிலும் போராட்டம் பண்ண. இதுதான் அரசுக்கு அழுத்தம், அரசுக்கு ஒரு ஐயம். இது அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து நம்ம வலுவா எடுத்தா கண்டிப்பா இந்த மக்களுக்கு சரியான நீதி பெற்றுக் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த மக்களுக்கான அந்த நீதியை பெற்றுக் கொடுக்கணுன்றதை உங்கள் வாயிலா கேட்டேன். நன்றி.